ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யூஎஸில் ஒரு வழியாக வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்வெட்டர், ஷர்ட், ஜாக்கெட் இதோட துணை இல்லாமல் நடக்கிற நிலை வந்திருக்கு. இன்றைக்கி நாங்கள் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஸ்கூல் நமக்கு வாக்கபிள் தான். ஸோ அதனால் நாங்கள் நடந்தே வந்துடுவோம். பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் எப்படி பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ண மாட்டாங்க. ஒரு டைம் ஸ்லாட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைமுக்கு தான் நம்ம கரெக்டாக வரணும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து டென் மினிட்ஸ் ஸ்லாட்டு. ஒவ்வொரு பசங்களுக்கும் இந்த மாதிரி அவங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக லாக்கர் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களோட திங்ஸாக வந்து அதில் வந்து ஸ்டோ வச்சுப்பாங்க அவங்க. நம்ம ஊரில் வந்து கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் வந்து செக்ஷன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஏபிசி அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வந்து அவங்க ரூம் நம்பர் சொல்லிடுவாங்க. என் பொண்ணு கிளாஸ் ரூமுக்கு வந்தாச்சு டைம் இல்லையா. ஸோ ஸ்ப்ரிங் டைம் ப்ராஜெக்ட் எல்லாம் எல்லாரும் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க பண்ண ப்ராஜெக்ட் தான் ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது. கரெக்டாக அவங்க லாக்கர் மேலேயே வச்சுருக்காங்க. டைம் ஸ்லாட் வந்தாச்சு. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. எப்படின்னா எக்ஸாம்ஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. வீக் வந்து ஃப்ரைடே வந்து டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து இந்த அசஸ்மெண்ட்டே வைப்பாங்க. ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் அவங்க அந்த த்ரீ மந்த்ஸில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எப்படிலாம் அவங்க படிக்கிறாங்க, என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும், ஸோ அதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணிக்கணும். குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் வேணும்னாலும் ஸ்கூல்லேயே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒரு பப்ளிக் ஸ்கூல் தான். ஸோ ஸ்கூலே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. யூஎஸில் இருக்க எல்லா ஸ்கூல்லுமே என்ட்ரன்ஸில் எல்லா கண்ட்ரியோட ஃப்ளாக்ஸும் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு ஹவுஸ் ஆஃப் இமிக்ரெண்ட்ஸ்ன்னு தான் சொல்லணும். எல்லா கண்ட்ரிலேருந்தும் இங்கே இருப்பாங்க, படிப்பாங்க குழந்தைங்க. கிளாஸ் நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க, ஒன் ஜீரோ ஒன்னுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் காமிக்கிறாங்க. ஸ்கூலை சுற்றி பிரிண்டிங் மிஷின்ஸ் தான் நிறைய இருக்குது. கலர் பேப்பர்ஸ்லாம் பாருங்கள், பண்டல் பண்டலாக அங்கேயே வச்சுருக்காங்க எல்லா கலர்லேயும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் இல்லையா, ஸோ சின்ன பசங்கள்லேருந்து படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக அவங்க எல்லாமே வச்சுருக்காங்க. டீச்சர் மீட்டிங்க்கு வரவங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ், சாக்லேட்ஸு, டிஷ்யூஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். கிளாஸ் ரூம்ஸ்லாம் கூட நம்ம ஊர் மாதிரி இங்கே இருக்காது. டேபிளுக்கு நாலு நாலு பசங்க உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் வாட்டர் இருக்கும்.
இப்படி தான் இருக்கும். ஸோ அதில் தான் அவங்க ட்ரிங்க் பண்ணிக்கணும்.
லைப்ரரி போகலான்னு போனோம். ஸோ அந்த டைம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க லன்ச் டைமு. அவங்க பண்ண பட்டர்ஃப்ளை அங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அப்படியே மீட்டிங் டைமில் தான் நம்ம வந்து ஸ்கூல் கிளாஸ் எல் கிளாஸ் ரூம் எல்லாமே நம்ம வந்து சுற்றி பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் நம்ம உள்ளே வர முடியாது. கிண்டர் கார்டன் ஏரியா போல் இருக்குது. ரொம்ப குட்டி குட்டி சேர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். மீட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாம் பாருங்கள், இலையே இல்லாமல் பூ மட்டும் பூத்துருக்கு. வாட்சிங்.